ரெட்டணை மகாசக்தி மாரியம்மன் ஆலயத்தில் ஆடிப்பெருக்கை முன்னிட்டு 108 பெண்கள் கலந்து கொண்ட பால்குட ஊர்வலம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ரெட்டணை கிராமம் ஸ்ரீ மகாசக்தி மாரியம்மன் ஆலயத்தில் ஆடிப்பெருக்கை முன்னிட்டு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி உடனுரை ஸ்ரீ ராஜராஜேஸ்வரர் ஆலயத்தில் யாகசாலை அமைக்கப்பட்டு அதில் பல்வேறு வகையான திரவிய பொருட்கள், வாசனை பொருட்கள், பட்டு வஸ்திரங்கள், நவதானிய பொருட்கள், தேன், பன்னீர், பழங்கள் உள்ளிட்ட பொருட்கள் செலுத்தப்பட்டன. மேலும் 108 பால் குடங்களை வைத்து சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி ஆலயத்திலிருந்து ஸ்ரீ மகாசக்தி மாரியம்மன் ஆலயத்திற்கு 108 பெண்கள் கலந்து கொண்டு பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. மேலும் ஸ்ரீ மகாசக்தி மாரியம்மனுக்கு பாலாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
நீங்கள் இணைந்திருப்பது பிரிட்டன் தமிழ் பக்தி.